பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Krishnagiri மாவட்டம் சென்னானூர் அகழ்வாய்வில் பழமையான தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள் கிடைத்துள்ளன. தமிழக தொல்லியல் துறை சார்பில் எட்டு இடங்களில் அகழ்வாய்வு பணிகள் நடக்கின்றன. இதில் கிருஷ்ணகிரி மாவட்டம் சென்னனூரில் நடக்கும் அகழ்வாய்வில் புதிய கற்காலம், வரலாற்று துவக்க காலம் உள்ளிட்டவற்றை சார்ந்த தொல்பொருட்கள் கிடைத்து வருகின்றன. எட்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த புதிய கற்கால மனிதர்கள் பயன்படுத்திய கற்கருவி உடைந்த நிலையில் ஏற்கனவே கண்டெடுக்கப்பட்டது. அவற்றுடன் சுடுமண் முத்திரை, சங்கு வளையல் மற்றும் கண்ணாடி வளையல்களின் துண்டுகள், வட்ட சில்லுகள் உள்ளிட்ட வரலாற்று துவக்க காலமான சங்க காலத்தைச் சேர்ந்த தொல்பொருட்கள் கிடைத்தன. தற்போது நிலத்தில் தொண்ணூறு சென்டிமீட்டர் முதல் நூற்றி எட்டு சென்டிமீட்டர் வரையிலான ஆழத்தில் தமிழ் எழுத்து பொறிக்கப்பட்ட மூன்று பானை ஓடுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. பொதுவாக ஊரின் பெயர்கள் கல்வெட்டுகளில் வெட்டப்படுவதே வழக்கம். வேள்வூர், மதிரை, முசிறி, வெள்ளறை, தேனூர், அகழ்வூர், கோகூர் உள்ளிட்ட ஊரின் பெயர்கள் கல்வெட்டுகளில்தான் காணப்படுகின்றன. பானைகளில் அவற்றின் உரிமையாளரின் பெயர்தான் பொறிக்கப்படுவது வழக்கம். இந்த வழக்கத்திற்கு மாறாக உறையூரில் கிடைத்த பானை ஓட்டில் மூலனப்பேடு என்ற ஊரின் பெயர் பொறிக்கப்பட்டிருந்தது. தற்போது இங்கு கிடைத்துள்ள பானை ஓடு ஒன்றில் ஊகூர் என்ற ஊரின் பெயர் பொறிக்கப்பட்டுள்ளது. இதனால் இந்த கண்டெடுப்பு முக்கியமானதாக கருதப்படுகிறது.